நீங்கள் வீடு கட்ட போகிறீங்களா? வீடு கட்டுறதுங்கிறது மிகப்பெரிய கனவாக இருக்குல்ல. இன்றைக்கி ஒவ்வொருத்தவங்களும் வீடு கட்டணும்னா ஒரு பெரிய தவம் மாதிரி இருக்குது. காரணம் என்னென்னா, அந்த அளவுக்கு விலைவாசி வந்து பார்த்திங்கன்னா கட்டுமான பொருட்களுடைய விலைகள் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் வீடு கட்ட போகிறீங்கன்னா இந்த பேசிக்கான விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வீட்டை கட்டுங்க.
பிஒய் சேனாஸ் பிளாக் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
இப்போ நம்ம வீடு கட்ட போகிறோன்னா கண்டிப்பாக இந்த பேசிக்கான விஷயத்த நீங்கள் தெரிஞ்சே ஆகணுங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து வீடு கட்டுறோம் அப்படின்னா ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் வச்சு நம்ம கட்டலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராக்ட் பேசிஸ், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளா மெட்டீரியல் வாங்கி கொடுத்து லேபரை வச்சு நம்ம வேலை செய்கிறது. இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது ஆப்ஷன், அதாவது மெட்டீரியலை வாங்கி கொடுத்து நம்ம ஆட்களை வச்சு வேலை செய்கிறது. அப்போ இது மூலயமா நம்ம எப்படி வந்து நம்மளோட பணத்தை வந்துட்டு அதிகமாக செலவாகாமல் நம்ம கட்டுப்படுத்தி வேலைகளை முடிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஜென்ரலாக ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா சிவில் வேலை, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங், அதுக்கப்புறம் வந்துட்டு கார்பெண்டர் ஒர்க்கு, அதுக்கப்புறம் பெயிண்டிங் ஒர்க்கு, இவங்களெல்லாம் நம்ம கூப்பிட்டு தான் நம்ம வேலைகளை நம்ம வந்து முடிச்சு எடுத்தால் தான் நம்மளால் ஒரு வீட்டையே கட்டி முடிக்க முடியும். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இப்போ மெட்டீரியல் வாங்கி கொடுப்போம். இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மெட்டீரியல் லிஸ்ட்டு கொடுப்பாங்க. நீங்கள் இந்த பொருள் வாங்கி கொடுங்க, அப்போ தான் எங்களால் வேலை ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும், அவங்கக்கிட்ட இருந்து மெட்டீரியல் லிஸ்ட்டை வாங்கணும். வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம தெரிஞ்ச, அதாவது வந்து நல்லா நமக்கு தெரியும், நம்ம இங்கே ஒரு டவுன் ஏரியாவிலேயே மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப் கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஸ்டீல் ஐட்டமாக இருக்கட்டும், ஒரு ப்ளம்பிங் ஐட்டமாக இருக்கட்டும், இல்லை எலக்ட்ரிக்கல் ஐட்டமாக இருக்கட்டும், அந்த பொருட்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய எலக் ஹோல்சேல் ஷாப் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்போ நம்ம அவங்கக்கிட்ட போயிட்டு ஒரு நாலு கடைகளையாச்சும் நம்ம போயிட்டு நம்ம என்கொயரி கேட்கணும். இப்போ அவங்க கொடுத்த மெட்டீரியல் லிஸ்ட்டை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அவங்கக்கிட்ட கொட்டேஷன் கேட்டு கலெக்ட் பண்ணணும். அப்படி கொட்டேஷனை கலெக்ட் பண்ணி நமக்கு வந்து கம்பேர் பண்ணணும். நாலு கொட்டேஷன் கலெக்ட் பண்ணி அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு எது வந்து லீஸ்ட் ப்ரைஸாக இருக்கோ நீங்கள் அங்கே போய் பொருள் வாங்கலாம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா பிராண்டு. இப்போ இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒவ்வொரு பொருளுக்கும் எது நல்ல பிராண்டுன்றது நம்ம நிறைய பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி பிராண்டை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி நாலு பேர்கிட்டையும் நம்ம கொட்டேஷன் கலெக்ட் பண்ணி கம்பேர் பண்ணி எது வந்துட்டு ப்ரைஸ் அவங்க கம்மியாக கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட போய் நம்ம பொருள் வாங்கி நம்ம வேலை செய்யலாம். இது மூலயமா நம்மளோட பணத்தை வந்து ஓரளவுக்கு அதிகமாக செலவாகாமல் நம்ம மிச்சப்படுத்தி நம்ம வீட்டை கட்டலாம். இந்த சிம்பிளான விஷயத்தை வந்துட்டு நம்ம யாருமே வந்துட்டு அதை பார்க்கறது கிடையாது. ரொம்ப நியரஸ்ட்டாக கிடைக்குதா, சரி எங்கே நம்ம அவ்வளோ தூரம் போகணும் மெனக்கடணும்னு சொல்லிட்டு நம்ம போகாமல் பக்கத்துலேயே போயிட்டு நம்ம வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்கும். கொஞ்சம் நம்ம மெனக்கட்டோம்னா, கொஞ்சம் ஒரு நாலு கடைகளை கொஞ்சம் அலைஞ்சாலும் நம்ம போயிட்டு நம்ம அதை வாங்கினோம்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்து கட்ட வேண்டிய செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குறையும். ஓகே, இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் கொட்டேஷன்லாம் கலெக்ட் பண்ணி கம்பேரிட்டிவ் எடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பணம் வந்து மிச்சமாகும். நன்றி.